துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் RD Shankar நானா ஏற்பாட்டில் ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாமன்னன் திரைப்படம் சிறப்பு திரையிடல். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான PK Sekarbabu அவர்களின் வழிகாட்டுதலோடு மாண்புமிகு மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களின் வலியுறுத்தலோடு கழக இளைஞரணி துணை செயலாளரும் மண்டலம் ஒன்றின் பொறுப்பாளருமான தூத்துக்குடி எஸ். ஜோயல் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக சட்டத்துறை இணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான வழக்கறிஞர் இ. பரந்தாமன் அவர்களின் ஆலோசனையின்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று எழும்பூர் ஆல்பர்ட் திரையரங்கில் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நடித்த மாபெரும் வெற்றி படமான மாமன்னன் திரைப்படம் சுமார் 600க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவசமாக திரையிடப்பட்டது. முன்னதாக ட்ரோன் மூலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிரம்மாண்ட கட்டவுட்டுக்கு மலர் தூவி இளைஞர் அணியினர் ஆரவாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆதரவற்ற குழந்தைகளுடன் பிரம்மாண்ட கேக் வெட்டி பட்டாசு வெடித்து வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் இளைஞர் அணியினர் விக்கி, நவீன்குமார், தினேஷ், வடிவேல், அஜித்குமார், கார்த்திக், சதீஷ், கிருஷ்ணா, சந்தோஷ், அப்பு, ராஜி, ரஞ்சித், சுரேஷ், காந்தியப்பன், JSB சீனி, ஸ்ரீ, கலை, ஸ்டாலின், விக்ரம், வினோத், விக்னேஷ், பாபு, மணி, அருண், பார்த்திபன், கோகுல், குமார், கிரண், நரேஷ், அருண், சஞ்சய், யுவராஜ், கார்த்திக், சசி, பாலா, எபினேசர், முரளி, வில்லியம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வர நவம்பர் 27ஆம் தேதி தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு போன அக்டோபர் மாசம் 11ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் 49 நாளுக்கு காலை உணவாக எக்மோர் பேபி ஹாஸ்பிட்டல் உணவு கொடுத்து சிற்றுண்டியா கொடுத்துருக்கோம். அது இல்லாம நாளைக்கு அவர் துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்பெஷல் ஷோவா எக்மோர் ஆல்பர்ட் தேட்டர்ல 3 மணி ஷோவா எடுத்து ஆதரவற்ற மாணவர்கள், மாற்றுத்திறனாளிங்க, அந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஃபுட்டு, டிஷர்ட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்க மூலியமா ஒரு கொரோனால கொண்டாடி துணை முதல்வருக்கு வாழ்த்து சொல்ல விரும்பப்பட்டார்.